ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to SOWMY'S kitchen. இப்போ எங்கே கிளம்பி போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக, அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு போகலாம் போகலான்னு சொல்லிகிட்டே இருந்த கோயிலுக்கு போகவே முடியலைங்க. சரின்ட்டு சொல்லாமல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சுவாமிகள்னு சொல்லுவாங்களங்க. அதாவது கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா ஜீவ சமாதி இங்கே தாங்க. பௌர்ணமி தைப்பூசம். சரின்ட்டு நேரமே கிளம்பி போயிட்டாங்க. அங்கே ஒரு எட்டு மணிக்கு இருக்கிற மாதிரி இருந்தோம். நாங்கள் காலையில் நேரமே போனதுனால ரொம்ப நேரம் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டே இருந்தாங்க. பின்னாடி ஐயாவோட ஜீவ சமாதிக்கு பின்னாடி உட்காந்துட்டு நல்லா சாமி கும்பிட்டோங்க. ரொம்ப மனசுக்கு வந்துட்டு நிறைவாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோங்க வெளியில். ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருந்துச்சு. அங்கே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அன்னதானம் சாப்பிட்ற இடத்துக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து இட்லி, வெள்ளை உப்புமாங்க. அதுக்கு வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு சாம்பார் கொடுத்தாங்க. சரின்ட்டு சாப்பிட்ருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சாம்பார். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வேணும்னா நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உப்புமா வாங்கிக்கலாம். உப்புமாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரை கொடுக்குறாங்க. எல்லா கோவில்லையுமே சாதம் வந்து வேஸ்ட்டு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா யாருமே வேஸ்ட்டு பண்ணல. எல்லோரும் கரெக்டாக ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெறும் பிளேட்டு தான் போட்டாங்க. எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய கோவில்களில் வந்துட்டு தட்டு தட்டாக அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தாங்க. இது வந்துட்டு சீனி மிட்டாயின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு தேங்காய் பூரணம் வச்சு கொடுத்தாங்க. கணக்கம்பட்டி ஸ்பெஷலு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு விற்றுட்டு இருந்தாருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி போட்டிருந்தாங்க. அந்த தோட்டம் கோவிலுக்கு முன்னாடியே பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சுங்க. நம்ம ஒரு கோவிலுக்கு போகலாம் போகலான்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா போகவே முடியாதுங்க. நம்ம சொல்லாமல் கிளம்புனோம்னா டக்குன்னு கிளம்பிடலாம். சரின்ட்டு போயிட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு தைப்பூசம் இல்லைங்க, எப்படிங்க முருகனை பார்க்காம இருக்கிறது? நம்ம ஊரில் இருக்கிற திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமியை போயிட்டு தரிசனம் பண்ணியாச்சுங்க. பூண்டி கோவிலுக்கு அம்மா, சித்தி, அண்ணா பசங்களுக்கு லீவு தைப்பூசத்துக்குங்க. என்னோடய பையன், நான் எல்லாருமே போயிட்டு சாமி கும்பிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க கோவிலுக்குள்ளார.
அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்துட்டு தைப்பூசத்துக்கு எந்தெந்த கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேங்க. அன்றைக்கி வந்துட்டு பௌர்ணமி இல்லைங்க, அதுவும் தைப்பூசம் வேறு. நம்ம வீட்டில் வாராகி அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு அபிஷேக பூஜை பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக போடுறேன். வாராகி அம்மாவுக்கும் அபிஷேக பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டோங்க. அதுக்கப்புறம் வேல் வச்சுருக்கோம். வேலுக்கு வந்துட்டு சிறப்பாக அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு நான் தனித்தனி வீடியோவாக போடுறேன். நீங்கள் யாரெல்லாம் வாராகி அம்மா வேல்லாம் வச்சுருக்கீங்க, பூஜை பண்ணீங்களா நேற்று பௌர்ணமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.